தாய் வீடு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்க்சியமும் சமூக விஞ்ஞான முறையியலும் ஆங்கிலம் மூலம் உயங்கோட தமிழில் கந்தையா முகலிங்கம் லெனின் மார்க்சிய ஆய்வு ரஷ்யாவின் முதலாளித்துவ வளர்ச்சி விளாடிமிர் லீச் லெனின் ரஷ்ய புரட்சிக்கு தலைமை தாங்கிய புரட்சியாளர் அவர் மார்க்சிய அரசியல் செயற்பாட்டாளர் என்பதோடு ஒரு கோட்பாட்டாளரும் அறிவு நுற்பத்தியில் பங்கெடுத்த சிந்தனையாளரும் ஆவார் இருபதாம் நூற்றாண்டு மார்க்சியத்தில் அவருக்கு நிலையான இடம் ஒன்று உள்ளது மார்க்சியத்திற்கு அவர் செய்த பங்களிப்பு அவரை மார்க்ஸ் ஏங்கல்ஸ் ஆகிய இருவருக்கும் அடுத்த நிலையில் வைத்து போற்றப்படும் ஒருவராக்கியுள்ளது தத்துவம் அரசியல் பொருளாதாரம் சமூக கோட்பாடு ஆகியவற்றில் லெனின் மிகுந்த ஈடுபாடு செலுத்தியதோடு அவற்றை நடைமுறையில் பிரயோகிப்பதில் அக்கறை கொண்டிருந்தார் அவரது தத்துவார்த்த கோட்பாட்டு எழுத்துக்களில் பல கடன முறையில் அமைந்தவை இதற்கான காரணம் யாதெனில் அவர் தமது காலத்தில் ஐரோப்பாவில் அறிவுசார் தளத்தில் விவாதத்திற்குரியனவாக இருந்த சிந்தனை போக்குகள் யாவற்றுக்கும் எதிராக மார்க்சியத்திற்காக வாதிட்டவர் அவர் ஆதரித்து பேசிய மார்க்சியம் மார்க்சியத்தின் பழமை மரபான ஆர்த்தடாக்ஸ் மார்க்சிசம் விளங்கியது எனலாம் அவர் மார்க்சிய புரட்சி கோட்பாட்டை புத்தாக்கமான முறையில் விளக்கினார் இதனால் அவரது கருத்துக்களை எதிராளிகளின் கண்டனங்களை மறுப்பதன் மூலம் விளக்கி உரைக்கும் தேவை இருந்தது பிற மார்க்சியர்களுடனும் அவர் கண்டன முறை விவாதத்தில் ஈடுபட்டார் இவ்விவாதங்களினூடாக ஊடாக லெனினின் கூர்மையான சிந்தனையையும் நுண்மதியையும் கண்டுணர முடிகின்றது இருபதாம் நூற்றாண்டு மார்க்சிஸ்ட் புலமையாளர்கள் எழுதிய தத்துவம் சமூகவியல் அரசியல் பொருளாதாரம் அரசியல் விஞ்ஞானம் வரலாறு சார்ந்த எழுத்துக்களில் லெனின் அடிக்கடி மேற்கோள் காட்டப்படும் ஒருவராக விளங்குவதன் காரணம் இதுவே ஆகும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில் லெனின் எழுதி வெளியிட்ட ரஷ்யாவின் முதலாளித்துவ வளர்ச்சி த டெவலப்மெண்ட் ஆஃப் கேபிட்டலிசம் இன் ரஷ்யா எனும் நூல் அவரது ஆக்கங்களில் முக்கியமான ஒன்றாகும் இந்த ஆய்வை ஸ்தூலமான வரலாற்று நிலை கங்கிரீட் ஹிஸ்டரிக்கல் சுச்சுவேஷன் ஒன்றினைப் பற்றிய ஆய்வு என மார்க்சிஸ்டுகள் பாராட்டி கூறுவதுண்டு இந்நூலின் ஆங்கில பதிப்பு எழுநூற்று ஐம்பது பக்கங்களை கொண்டதாகும் மூன்று நான்கு ஆண்டுகளாக அவர் அரும்பாடுபட்டு நிகழ்த்திய கோட்பாட்டு ஆய்வினதும் சமூக ஆய்வினதும் அறுவடையாக அமைந்ததே இந்த ஆய்வு எனலாம் சமூக விஞ்ஞான துறையில் நிகழ்த்தப்பட்ட உயர்தரமான பிஹெச்சி பட்ட ஆய்வாடுகளுக்கு ஒப்பான தன்மையினை இந்த ஆய்வு நூலில் காண முடிகின்றது இந்த ஆய்வு நூலை படிப்பதன் மூலம் சமூக விஞ்ஞானமானவர் கற்றுக்கொள்ளக்கூடிய இவை ஓர் ஆய்வை போது ஆய்வுக்காக தேர்ந்தெடுத்த விடிய பொருள் சமூக மாற்றம் பற்றிய வரலாற்றுச் செயல்நறையை தி Historical ப்ராசஸ் ஆஃப் சோஷியல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் புரிந்து கொள்வதற்கு உதவ வேண்டும் அல்லாதவிடத்து அப்பொருள் பற்றிய ஆய்வு நிறைவடைவதாக அமைவதில்லை என்பதே லெனினின் இந்த ஆய்வு நூல் முக்கிய பாடமாகும் மார்க்சிய சமூக விஞ்ஞானிகள் பொதுவாக நுண்ணிலை சமூக பிரச்சனைகளில் மைக்ரோ லெவல் சோஷியல் ப்ராப்ளம்ஸ் அக்கறை செலுத்துவதில்லை அவர்கள் பரநிலை வரலாற்று பிரச்சனைகளிலேயே மைக்ரோ ப்ராசஸஸ் கூடிய அளவு அக்கறை காட்டுவதுண்டு மார்க்சியவாதிகள் சமூகமும் வரலாறும் பற்றிய பிரதான மார்க்சிய கோட்பாடாக வரலாற்று பொருள் முதல்வாதத்தை கொள்வது இந்த போக்கிற்கு பிரதான காரணமாகும் ரஷ்யாவில் முதலாளித்துவத்தின் வளர்ச்சி பற்றிய லெனினின் ஆய்வு உற்பத்தி முறைகள் மோட்ஸ் ஆஃப் உற்பத்தி சக்திகளும் உற்பத்தி உறவுகளும் forces and relations of production சமூக வர்க்கங்களின் உருவாக்கம் வர்க்க முரண்பாடுகளும் உற்பத்தி முறையின் மாறுதலும் கிளாஸ் கன்ஃப்ளிக் அண்ட் ட்ரான்ஸிஷன் ஆஃப் மான் production ஆகிய கருத்தாக்கங்கள் பற்றியதாகும் இக்கர்த்தாக்கங்கள் பெருநிலை வரலாற்று கருத்தாக்கங்களே macro historical themes என்பது தெளிவானது ரஷ்யாவின் முதலாளித்துவத்தின் வளர்ச்சி உரிய பொருள் ஒரு பொதுவான பரநிலை கருத்தாக்கமும் அன்று அது மார்க்சியத்துக்கே உரித்தான கோட்பாடான வரலாற்று பொருள் முதல்வாதம் சார்ந்தது என்பது கவனத்தில் கொள்ளப்பட வேண்டும் ரஷ்யாவின் முதலாளித்துவம் பற்றிய ஆய்வின் மையமான பிரச்சினை யாது என்பதை லெனின் தனது நூலின் முன்னுரையில் அழகாக வரையறை செய்துள்ளார் முதலாளித்துவ வளர்ச்சி அங்கே எவ்வாறு ரஷ்ய முதலாளித்துவத்தில் உள்நாட்டில் ஓர் சந்தையை உருவாக்குகிறது ஹவு அவர் முதலாளித்துவத்திற்கான உள்நாட்டு சந்தையை உருவாக்குதல் எனும் விஷயம் ரஷ்ய அரசியல் பொருளாதார சிந்தனையாளர்களிடையே விவாதத்திற்குரிய விடயமாக இருந்துள்ளது என குறிப்பிட்டார் லெனின் உள்நாட்டு சந்தை எனும் விடயத்தை ஒரு கோட்பாட்டு பிரச்சனையாக மட்டுமின்றி ஸ்தூலமான ப்ராப்ளமேட்டிக் எனவும் கருதினார் இந்த விடயத்தை விரிந்த வரலாற்று செயல்முறைகளின் பின்புலத்தில் வைத்து நோக்குதல் வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டார் வரலாற்றுச் செயல்முறைகள் என இங்கே குறிப்பிடப்படுவது ரஷ்யாவின் உள்நாட்டு சந்தை முறையை அன்று முதலாளித்துவத்தின் வளர்ச்சி என்ற பொதுப்பட்ட செயல்முறையை பற்றியதாகும் இதனால் தான் லெனின் ஆய்வுக்கு எடுத்துக்கொண்ட விடயம் மார்க்சியம் சார்ந்த கோட்பாட்டு பிரச்சனையாக அமைந்தது இனி நாம் மார்க்சிய முறை வகைமைகளான முழுமை என்பதனையும் உடைய பொருள் ஸ்தூலமான ஆய்வு கங்க்ரீட் ஸ்டடி என்பதனையும் ரஷ்யாவில் முதலாளித்துவத்தின் வளர்ச்சி பற்றிய பற்றிய உரையாடலில் பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ளலாம் லெனின் ரஷ்யாவின் நிலமானிய உற்பத்தி முறை ஃபியல் மோட் ப்ரொடக்ஷன் முதலாளித்துவ உற்பத்தி முறையாக மாற்றம் பெற்றதையே இந்நூலில் ஆராய்ந்தார் அவருடைய ஸ்தூலமான ஆய்வு ரஷ்ய முதலாளித்துவம் அந்நாட்டின் நகரங்களிலும் கிராமப்புறங்களிலும் எவ்வாறு ஊடுருவி பிறந்தது என்பதனை ஆராய்கிறது முதலாளித்துவம் கைத்தொழில் இரு துறைகளிலும் அவர் விவரிக்கின்றார் முறையலின் இரண்டாவது அம்சம் இதுவாகும் மூன்றாவதாக ரஷ்யாவின் முதலாளித்துவ வளர்ச்சி எனும் நூல் கோட்பாட்டு ஆய்வாக மட்டுமன்றி அனுபவம் சார்ந்த ஆய்வாகவும் அமைந்துள்ளது லெனின் முன்வைக்கும் ஆய்வு பிரச்சனை ரிசர்ச் ப்ராப்ளம் அடிப்படையில் ஒரு மார்க்சிய கோட்பாட்டு பிரச்சனையாகும் அவர் ஆய்வுக்கு எடுத்துக்கொண்ட கோட்பாட்டு பிரச்சனையை முதலாளித்துவ உற்பத்தி முறை என்ற வகைமைகளை கொண்டு வரையறை செய்கின்றார் அக்கோட்பாட்டு பிரச்சனையை ஸ்தூலமான அடி அடை ஆய்வாக அவர் முன்னெடுக்கின்றார் ரஷ்யாவின் நகரப் பகுதிகளிலும் கிராமப்புறங்களிலும் எவ்வாறு முதலாளித்துவம் பரவியது என்பதே அவருடைய ஆய்வாகின்றது இந்த ஆய்வின் போது லெனின் புற பொருளியலாளர்களால் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகளிலிருந்தும் அரசாங்க திணைக்களங்களின் அறிக்கைகளிலிருந்தும் ஏராளமான தரவுகளை தொகுத்துக் கொள்கிறார் இவை இரண்டாம் நிலை அனுபவத் தரவுகளாக செகண்டரி எம்பிரிகல் டேட்டா அவருக்கு பயன்படுகின்றன நில உடமையின் தன்மையும் போக்கும் குடியான்களின் வருமான நிலை விவசாய கூலி தொழிலாளர்கள் குடியான்கள் உடைமையாக எத்தனை கால்நடைகளை இருந்தனர் அவர்கள் உடைமை கொண்டிருந்த விவசாய கருவிகள் உபகரணங்கள் எத்தனை பற்றி இனமாக அவர் தொகுத்த தரவுகள் அமைந்தன மேத்தோட்டத்தில் பார்த்தால் ரஷ்யாவின் கிராமப்புறங்களில் ஏற்பட்ட மாற்றம் குறித்த ஓர் அனுபவவாத நேர்காட்சிவாத ஆய்வினை நிகழ்த்தினார் அது காரணகாரிய அரிய வழக்க முறையில் அமைந்தது என தோன்றலாம் ஆனால் உண்மை அதுவன்று லெனின் தமது விளக்கத்தை காரணஹாரிய விளக்க முறையில் மட்டும் குறுக்கி அதை நேர்காட்சிவாத தன்மை உடையது ஆக்கவில்லை அவர் தமது ஆய்வை கோட்பாட்டு புரிதல் என்ற உயர்நிலைக்கு எடுத்துச் சென்றார் மார்க்சிய முறை கோட்பாட்டு ஆய்வுக்கான கருவியாக அமைகிறது அதுவே மார்க்சிய முறையின் மையமான விடயம் என்பதை லெனின் அவர்கள் ஆய்வு எடுத்துக்காட்டுகிறது லெனின் இந்நூலின் ஒவ்வொரு அத்தியாயத்தின் தொடக்கத்திலும் தாம் விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட கோட்பாட்டு பிரச்சனை தியார்டிக்கல் ப்ராப்ளம் என்ன என்பதை கூறுகிறார் அடுத்து அக்கோட்பாட்டு பிரச்சனையுடன் தொடர்புடைய தரவுகளை முன்வைக்கிறார் அவரது அணுகுமுறை ஸ்தூலமான பகுப்பாய்வுக்கு களம் உதவுகின்றது கோட்பாட்டு பர சட்டத்திற்கு அமைவாக அவர் தரவுகளை பகுப்பாய்வு செய்து விளக்கம் கொடுக்கின்றார் ஒவ்வொரு அத்தியாயத்தின் இறுதியிலும் விவாதத்தின் முடிவாக அமையும் கோட்பாட்டு விளக்கங்களை சுருக்கி கூறுகிறார் இவ்வாறாக லெனினின் மேற்படி நூல் ஸ்தூலமான விடை ஆய்வு ஒன்றை தேர்ந்தெடுத்து அனுபவத் தரவுகளை கோட்பாட்டின் வழிகாட்டலின்படி பகுப்பாய்வு செய்து எழுதப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது அவரது நூல் ஸ்தூலமான நிலை பற்றிய கோட்பாட்டு விளக்கமாக அமைந்துள்ளது லெனினின் ஆய்வு பொருளியல் சமூகவியல் அரசியல் விஞ்ஞானம் வரலாறு ஆகிய பல துறைகளில் இணைவான பல் சங்கமத்தன்மையை இன்டர்டிசிப்ளினரிட்டி கொண்ட ஆய்வாகும் இதனை தனிமைப்படுத்தி இவற்றில் ஏதேனும் ஒரு பட்டிக்குள் அடைத்துவிட முடியாது தனித்தனி துறைகளாக பிரித்து விடுதல் கம்பார்ட்மெண்டலைசேஷன் என்னும் நோக்குமுறைக்கு லெனின் நூல் மாறுபட்டதாக வழங்குகிறது மார்க்சிய வகைமைகளான முழுமை டோட்டாலிட்டி ஸ்தூலமானது கன்க்ரீட் என்பன ஆய்வாளர்களுக்கு தனித்தனி துறைகளின் குறுகிய எல்லைகளை தாண்டி விரிந்த நோக்கினை வளர்த்துக்கொள்ள உதவுகின்றன லூயி அல்தூசரும் மார்க்சியமும் மார்க்சிய முறைகளை செழுமைப்படுத்திய இன்னொரு முக்கியமான சிந்தனையாளர் பிரெஞ்சு தேசத்தினரான லூயி அல் ஆவார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரை வாழ்ந்த இவர் பிரான்ஸ் நாட்டின் தத்துவஞானியாகவும் பிரெஞ்சு கம்யூனிஸ்ட் கட்சியின் தீவிர செயற்பாட்டரான உறுப்பினராகவும் அறியப்பட்டவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளின் பிற்பகுதியில் அவர் புகழ் ஓங்கியது இருபதாம் நூற்றாண்டின் பின்னரை பகுதியில் மிகுந்த செல்வாக்குடிய மார்க் சிந்தனையாளராக அவர் விளங்கினார் அல்தூசர் மார்க்சியத்தை தனித்துவமான தத்துவ கோட்பாட்டு நோக்கில் விளக்கினார் இருபதாம் நூற்றாண்டின் முற்பகுதியில் அல்தூசர் ஜார்ஜ் லூக்கா சிந்தனையை பின்பற்றுபவராக இருந்தார் ஆயினும் மார்க்சியத்தின் மீது அல்தூசர் சிந்தனைகளை ஏற்படுத்திய தாக்கம் ஜோச்லோக்கா சிந்தனைகளின் தாக்கத்தை விட அதிகமானது எனலாம் அல்தோசர் இத்தாலிய மார்க்சிஸ் புரட்சியாளரும் செயற்பாட்டாளருமான அந்தனியோ கிராம்சியின் பங்களிப்புக்கு நிகரான பங்களிப்பை மார்க்சியத்துக்கு வழங்கினார் என்றும் கூறலாம் மார்க்சிய சமூக விஞ்ஞான முறையியல் நோக்குமுறையை செழுமைப்படுத்தியனவாக அல்தூசரின் இரு கருத்தாக்கங்களை குறிப்பிடலாம் அவன ஒன்று மார்க்சிய பொருள் ஹோரலியர் மார்க்சிஸ்ட் ஹெர்மனடிக்ஸ் ரெண்டு அமைப்பியல் மார்க்சியம் ஸ்டியலிஸ்ட் மார்க்சிசம் பொருள் ஹோடலியல் என்பது பெனவல்களை டெக்ஸ் பொருள் கொள்ளுதல் பற்றிய கோட்பாடாகும் பத்தொன்பதாம் இருபதாம் நூற்றாண்டுகளில் தத்துவ ஞானிகள் வட்டாரத்தில் பொருள் ஹோடலியல் கோட்பாடு பரவலான பேசுபொருளாக இருந்து வந்தது ஆகினும் மார்க்சிஸ்டுகள் இவ்விடயத்தில் அக்கறை கொண்டிருக்கவில்லை இப்பின்னணியில் அல்தூசர் பொருள் ஹொடலியல் முறையை ஹியூமனடிக்கல் மெத்தட் மார்க்சின் மூலதனம் போன்ற பிரதிகளை பொருள் விளக்கம் செய்வதற்கும் பிரயோகித்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் மார்க்சின் கருத்துக்களை விளக்கி உரைப்பதில் பொருளாதாரவாதம் மெனிதாயவாதம் எனும் இரு மார்க்சிய கோட்பாட்டு நோக்குகள் முக்கியம் பெற்றிருந்தன பொருளாதாரவாதம் மார்க்சியத்தை பற்றிய பொருளாதார நோக்கை முதன்மைப்படுத்தியது இந்நோக்கின்படி சமூக அரசியல் தோற்றப்பாடுகளை உற்பத்தி பரிவர்த்தனை பண்டங்களின் சந்தை எனும் பொருளாதார நடவடிக்கைகள் ஊடாகவும் உற்பத்தியின் அடிப்படையில் உருவாகும் வர்க்க போராட்டம் கிளாஸ்டர்கள் மூலமாகவும் விளக்கப்பட்டது இந்த முறையை பொருளாதார தீர்மானவாதம் என அழைப்பர் இதற்கு மாறான நோக்குமுறை மனிதாயவாதம் அல்லது மனிதாய மார்க்சியம் என அழைக்கப்பட்டது மனிதாயவாத மார்க்சியம் சமூக அரசியல் தோற்றப்பாடுகளை மனித செயல் ஏஜென்சி மையப்படுத்தி விளக்கம் கொடுப்பதாக அமைந்தது மனிதாயவாத மார்க்சிஸ்டுகள் கால் மார்க்ஸ் தனது மனிதாயவாத நோக்குமுறையை ஹெகலிடம் இருந்து பெற்றுக் கொண்டார் என்றும் மார்க்சின் தத்துவத்தில் ஹெகலிய தத்துவ சார்பு தொடர்ந்து இருந்து வந்துள்ளது என்றும் கூறினார் மனிதாயவாத மார்க்சிஸ்டுகளின் மேற்கூறிய கருத்தை நிராகரித்தார் மார்க்ஸ் தமக்கெனவே சொந்தமான தத்துவ முறையை பிலாசபிக்கல் சிஸ்டம் உருவாக்கி கொண்டார் எனவும் அவர் ஹேகல் ஃபயர்பேக் வழிவரும் கருத்து முதல்வாத தத்துவ மரவிலிருந்து தம்மை வேறுபடுத்திக் கொண்டார் எனவும் அல்தூசர் குறிப்பிட்டார் அல்தூசரின் இந்த வாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் அவரால் எழுதி வெளியிடப்பட்ட மூலதனத்தை வாசித்தல் ரீடிங் கேபிட்டல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் எழுதி வெளியிடப்பட்ட மார்க்ஸுக்காக ஃபோ மார்க்ஸ் ஆகிய இரு நூல்களில் முன்வைக்கப்பட்டது தனது வாதங்களை எடுத்துரைப்பதற்கு அல்தூசர் பொருள் ஹோடலியல் முறையை பிரயோகித்தார் என்பது சுவாரஸ்யமானது ஒரு வடிவமாகும் மார்க்சின் பிரதிகளை விளக்கி உரைக்கும் தமது புதிய பொருள் ஹோடலியல் முறையை அல்தூசர் குறிப்பால் அறியும் வாசிப்பு சிம்டமேட்டிக் ரீடிங் என குறிப்பிட்டார் தாம் இந்த முறையை உருவாக்குவதற்கான ஆதர்சத்தை மார்க்சியர்கள் அல்லாத ஸ்பினோசா சிக்மன் ஃபிராய்ட் லக்கன் ஆகியோரிடமிருந்து பெற்றுக்கொண்டதாக அவர் குறிப்பிடுகிறார் குறிப்பாளிய வாசிப்பு மூலம் ஒரு பிரதியில் உள்ள முரண்பாடுகளையும் மௌனிப்புகளையும் கண்ட்ரடிக்ஷன்ஸ் அண்ட் சாயலன்சஸ் கண்டுபிடித்து காட்டுவதன் மூலம் பிரதியில் புதைந்திருக்கும் தத்துவ நிலைப்பாடுகளை வெளிப்படுத்த முடியும் எனவும் அவர் குறிப்பிட்டார் இதனை விட ஒரு தொடரில் அமையும் பிரதிகளில் மறைந்திருக்கும் உடைவுகளையும் முறிவுகளையும் பிரேக்ஸ் அண்ட் ராப்ஷர்ஸ் கண்டறிந்து கூற முடியும் என குறிப்பிட்டார் சிம்டமேட்டிக் அல்லது குறிப்பாற அறிதல் முறையை உலகப் பகுப்புகளில் சைக்கோ அனலைசிஸில் இருந்து பெற்றுக்கொண்டதாக அல்துசார் குறிப்பிடுகிறார் குறிப்பால் அறியும் முறையியல் ஒரு பிரதியின் தத்துவார்த்த முறிவுகளை கண்டறிய உதவுகிறது குறித்த பிரதியொன்றி ஆகிய எழுத்தாளர் தமது ஆக்கத்தை உருவாக்கிய போது எதிர்கொண்ட சிந்தனைச் சிக்கல்களின் ப்ராப்ளமேட்டிக் பின்னணியையும் அதன் உடை வெளிப்படும் உடைவுகளையும் மௌனிப்புகளையும் பிரேக்ஸ் அண்ட் சைலன்சஸ் கண்டுபிடிப்பதற்கும் இம்முறை உதவுவதாக அல்துசார் குறிப்பிடுகிறார் குறிப்பால் அறிதல் பிரதியியல் மறை பொருளாக வெளிப்படாதிருக்கும் தத்துவார்த்த முறையை பிலோசபிக்கல் சிஸ்டம் உத உதவுவதாகவும் அவர் குறிப்பிடுகிறார் மார்க்ஸின் ஆரம்ப கால எழுத்துக்கள் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பதுகளிலும் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதுகளிலும் வழியாகின இவ் ஆரம்பகால எழுத்துக்களை குறிப்பால் அறியும் வாசிப்புக்கு சிம்டமேட்டிக் ரீடிங் உட்படுத்திய அல்தூசர் மார்க்சின் எழுத்துக்களை நுணுகி பார்க்கும் பொழுது இளைய மார்க்ஸ் முதிய மார்க்ஸ் என இரு மார்க்ஸ் இருப்பது தெரியவரும் என கூறினார் இளிய மார்க்ஸ் ஹெகலிய செல்வாக்குக்கு உட்பட்டவராக மனிதாயவாதியாக ஹெகலியன் ஹியூமனிஸ்ட் இருந்தார் என்பதையும் அவர் அக்காலத்தில் சொந்த தத்துவ முறையை பிலாசபிக்கல் சிஸ்டம் கண்டடையவில்லை என்பதையும் கண்டுகொள்ள முடியும் என அல்தூசர் குறிப்பிட்டார் இளிய மார்க்ஸின் எழுத்துக்களை முதிய மார்க்ஸின் அல்லது முதிர்ச்சி பெற்றவரான மார்க்சின் எழுத்துடன் ஒப்பிட்டு பார்த்தால் அவற்றுக்கிடையே தெளிவான வேறுபாடு உள்ளதை கொள்ளலாம் என ஆல்தூசர் கூறினார் முதிர்ச்சி பெற்ற மார்க்ஸ் ஹெகல் மரபில் வரும் தத்துவ முழுமையையும் நிராகரித்து அத்தத்துவ கொள்கைகளில் இருந்து வேறுபடுத்திக் கொண்டவராக காணப்படுகிறார் இவ்வாறாக மார்க்ஸ் தம்மை வேறுபடுத்திக் கொண்ட போது இயக்கவியல் பொருள் முதல்வாதம் டயாலிட்டிக்கல் மெட்டீரியலிசம் எனும் தத்துவத்தை கண்டுபிடித்தார் அத்தத்துவத்தின் ஒரு உபவிரிவான சமூகம் பற்றிய கோட்பாடான தியரி ஆஃப் சொசைட்டி வரலாற்று பொருள் முதல்வாதம் எனும் புதிய விஞ்ஞானம் நியூ சயன்ஸ் முதிய மார்க்சினால் உருவாக்கப்பட்டது அமைப்பியல் மார்க்சிசம் அமைப்பியல் மார்க்சிசம் சமூக கோட்பாட்டை சோஷியலிஸ்ட் மார்க்சிஸ்ட் தியரி உருவாக்கி அறிமுகம் செய்து வைத்தவர் ஆழ்த்துசரி ஆவார் இதனால் அவரது செல்வாக்கு மார்க்சிய சமூக விஞ்ஞான ஆய்வுலகில் மேலோங்கியது சமூக கோட்பாட்டு விளக்கத்தில் மனிதாய முறை பொரிதலும் விளக்கமும் அவரால் நிராகரிக்கப்பட்டது மனிதாயவாத நோக்கில் வரலாற்று செயல்முறையை விளக்கமுனைந்த மனிதாயவாதிகள் வரலாற்றை மாற்றுவதில் டிரான்ஸ்ஃபார்மிங் ஹிஸ்டரி மனித செயலிக்கு ஹியூமன் ஏஜென்சி முதன்மையிடத்தை வழங்கினர் மனிதாயவாத நோக்கில் மார்க்சிய சமூக கோட்பாட்டை விளக்கமடைவது மார்க்சை தவறான முறையில் புரிந்து கொள்வதாக அமையும் என அல்தூசர் வாதிட்டார் மனிதாயவாத நோக்கிலான விளக்கம் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பதுகளின் முன்பகுதியில் மார்க்ஸேகளின் சிந்தனைகளின் செல்வாக்குக்கு உட்பட்டிருந்த போது எழுதிய எழுத்துக்களின் அடிப்படையிலானது என்பதையும் அல்தூசர் சுட்டிக்காட்டினார் முதிய மார்க்சின் சிந்தனையில் அடிக்கரத்தாகவும் மையப்பொருளாகவும் வகிமையாகவும் உற்பத்தி முறை மோட் ஆஃப் ப்ரொடக்ஷன் அமைந்திருந்தது உற்பத்தி முறை என்ற வகைமை சமூக உறவாக்கம் என்ற அமைப்பியல் முழுமையை ஸ்ட்ரக்சரல் டோட்டாலிட்டி விளங்கிக் கொள்வதற்கு உதவுவதாக அமைகிறது உட் உற்பத்தி முறையின் இயக்கம் மனித செயல்களின் எல்லைகளையும் அவற்றின் சாத்திய பாடுகளையும் செய்கிறது மனித செயல்கள் உற்பத்தி முறையை கட்டுப்படுத்தும் தீர்மான சக்தியாக செயற்படுவதில்லை ஆகையால் ஆல்தூசரின் அமைப்பியல் மார்க்சிய கோட்பாடு மனிதச் செயலியை விட சமூக கட்டமைப்புக்கு பிரதான இடத்தை வழங்குவதாக அமைந்துள்ளது அல்தூசரின் அமைப்பியல் மார்க்சியம் பெரும் விவாத புயலை கிளப்பியது மார்க்சிய சமூக விஞ்ஞானிகளில் பலர் அல்தூசரின் எழுத்துக்கள் வெளிவருவதற்கு முன்பே சமூகவியலிலும் மாநிலவியலிலும் அமைப்பியலை நிராகரிக்கும் வகையிலான கோட்பாட்டு நிலைப்பாட்டினை வெளிப்படுத்தி இருந்தனர் அவர்களால் அல்தூசரின் அமைப்பியல் சார்புவாதங்களை ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை குறிப்பாக அல்தூசரின் அமைப்பியல் வரலாற்றில் மனித செயலின் வகிவகத்தை முற்றாகவே நிராகரித்ததை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை பிரித்தானிய மார்க்சிஸ்ட் வரலாற்று ஆசிரியரான இ பி தோம்சன் அல்தூசரின் கருத்துக்களை மறுத்து கோட்பாட்டின் வறுமை பவர்டி ஆஃப் தியரி எனும் நூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு வெளியிட்டார் அல்தூசர் மீதான கடுமையான கண்டனமாக இந்நூல் அமைந்தது இந்நூலை தொடர்ந்து எழுந்த தோம்சன் எதிர் அல்தூசர் விவாதம் மார்க்சிய கோட்பாடு மார்க்சிய முறையல் என்பன பற்றிய உரையாடலை சுவாரசம் நிறைந்ததாக ஆக்கியது ஆயினும் பின் அமைப்பியல் போஸ்ட்ரக்சலிசம் பின் நவீனத்துவம் என்பன தோற்றம் பொழுது அல்தூசரின் அமைப்பியலின் மீது இருந்த கவர்ச்சி குறையலாயிற்று எவ்வாறு இருப்பினும் அல்தூசரின் கருத்துகள் சமூக விஞ்ஞானங்களில் புகுந்திருந்த நேர்காட்சிவாதம் எனும் குறுகிய விஞ்ஞானவாதத்திற்கு எதிரான மிகப்பெரிய தத்துவார்த்த அறைகுவலாக பிலோசபிகல் சேலஞ்ச் அமைந்தது என்பது குறிப்பிடத்தக்கது அல்தூசர் மார்க்சின் வரலாற்று பொருள் முதல் வாதத்தை தத்துவம் பற்றிய விரிந்த நோக்கில் பார்த்தால் அது விஞ்ஞானம் சயின்ஸ் என்றே கூறலாம் என குறிப்பிட்டார் அவரின் குற்று கோட்பாடு கருத்தியல் என்ற இரண்டையும் ஒப்பிட்டு வேறுபடுத்துவதாக அமைந்தது அழுத்துசோட் மார்க்ஸ் மெட்டீரியலிசம் சயின்ஸ் இன் ப்ரோட் ஃபிலாசபிக்கல் சயின்ஸ் டு ஜாஸ்டபர்ஸ் தியரி வித் ஐடியாலஜி என்று இது இந்நூலின் பக்கம் இருநூற்றி அறுபத்தி மூன்றில் குறிப்பிடப்பட்டு இருக்கின்றது